மல்லி சீரியல்ல ஒரு வழியா நம்ம வெண்பா வந்து விஜயை பத்தி புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப நம்ம மல்லி, விஜய், வெண்பா எல்லாருமே ஒற்றுமையா இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம வெண்பா பாப்பா வந்து விஜய்கிட்ட கேக்குறாங்க, டாடா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி இருக்கணும் ஒரு பொண்ணுன்னா அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம விஜய் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நல்லா மெரூன் கலர் சேரீ கட்டி இருக்கணும், தலை நிறைய பூ வச்சிருக்கணும், அது மட்டும் இல்லாம நிறைய முடி இருக்கணும், அந்த முடியை சுத்திக்கிட்டே வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த விஷயத்த நம்ம மல்லி கேட்டுட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, வீட்டுக்குள்ள போய் வேகமா ட்ரெஸ் மாத்திட்டு அதே போல தலை நிறைய பூவை வச்சுட்டு நம்ம மல்லி வந்து நல்லா முடியை சுத்திட்டு ரொம்ப ஸ்டைலா வராங்க. அதை பார்த்த விஜய் வந்து அப்படி கிறங்கிட்டாருன்னு கூட சொல்லலாம். மல்லி இவ்வளவு அழகா இருக்காளே, நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்காளே அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் வந்து மல்லி அப்படியே ஆன்னு பாத்துக்கிட்டு இருக்காப்ல. இன்னொரு பக்கம் என்னன்னா, கதிரேசனுக்கு சப்போர்ட்டா நம்ம ரஞ்சிதா அடுத்தடுத்த சூழ்ச்சிகள் பண்ணிட்டு இருக்கா. வெண்பாவை இந்த வீட்டை விட்டு விரட்டுறக்காண்டி. வெண்பா இந்த வீட்டுல இருக்கிறதுனாலதான் மல்லி இந்த வீட்டுல இருக்கா, வெண்பாவை இந்த வீட்டை விட்டு போக வச்சுட்டோம், கதிரேசன் கூட அனுப்பி வச்சிட்டோம் அப்படின்னா மல்லி இந்த வீட்டுல இருக்க மாட்டா, ஆட்டோமேட்டிக்கா விஜயே வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாரு அப்படிங்கிறக்காண்டி இப்ப நம்ம மல்லி வந்து அக்ரிமெண்ட் போட்டு தானே இந்த வீட்டுக்குள்ள வந்தா. இப்ப கதிரேசன் அந்த அக்ரிமெண்ட்டை எப்படியாவது நீ எடுத்துத்தா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ரஞ்சிதா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மல்லியோட ரூம்ல போய் அக்ரிமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. கையும் காலுமா நம்ம மல்லிகிட்ட அமரணும், விஜய்கிட்டயே அமரணும். அது மட்டும் இல்லாம நகையை களவாண்டது யாரு அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நம்ம விஜய்க்கும் மல்லிக்கும் தெரிய வரணும். ரஞ்சிதாவுக்கு சரியான தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.